Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா திருவிழாவோட லாஸ்ட் டேவோட வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த விளாக் ஆக்சுவலாக நான் நேற்றே கொடுத்துருக்கணும், கொஞ்சம் வந்து டைம் இல்லை, கொஞ்சம் வெளியே போயிட்டேன், அதனால தான் வந்து கொடுக்க முடியல. வாங்க விளாகை கண்டினியூ பண்ணி பார்ப்போம். திருவிழாவோட மூணாவது நாள் வியாழக்கிழமைங்க. ஸோ வந்து எல்லாம் காலையில் எந்திரிச்சதே ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் எந்திரிச்சிருந்தோம். முதல் ரெண்டு நாளும் வந்து சரியாக தூக்கம் இல்லை. முதல் நாள் வந்து ஆர்கெஸ்ட்ரா பார்த்துட்டு கொஞ்சம் லேட் நைட்டாக தான் எல்லோரும் வீட்டுக்கு வந்தோம். நைட்டு கொஞ்சம் எல்லாம் விளக்க வேண்டியதெல்லாம் இருந்துச்சு, எல்லாம் எடுத்து போட்டிருந்தேன். நானும் டீச்சர் அக்காவும் சேர்ந்து தான் வந்து கொஞ்சம் மாற்றி மாற்றி வந்து வாஷ் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
ஏன்லா இல்லை என்ன ஈக தாங்கிக்கிறீயா?
ஏ மோனே சரி பரவாயில்ல.
யாரடா கட்டுவ நீ? அங்க வரு.
ஐயோ.
கிரமியாதான்.
அப்பா போயே.
இந்தா இந்தடா செல்லு, இந்த செல்லு வாங்கிக்குமா? இந்த செல்லு வாங்கிக்குமா? இங்கே குச்சியில் இருக்கு பாருங்க.
போச்சு சிலேடு குச்சிடா, எடுத்து போய் எழுதுடா.
ம்
எப்ப பார்த்தாலும் உங்க பொண்டாட்டி வேலை செய்யறதே காட்டுறீங்க, நாங்கெல்லாம் வேலை செய்யறத காட்டுறீங்கடா. ஆ செல்வி வேலை செய்யறத காட்டுங்கடா.
சொல்லி
நேத்து நான் பண்ணேன்.
இப்போ வீடியோ எடுக்கிறேன் நான். பாத்திரம் பாத்த பாத்திரங்களை ரொம்ப எடுறான்னு சொல்லனாலும் எடுக்கிறேன்.
யாரு மீனா தானே?
அவ சொல்லுவா.
மீனா தானே
ஆ
அவ வெங்காயம் உரிக்கும் போது நான் போய் வெங்காயம் உரிக்கிறேன் வீடியோ எடுன்னு வா, உரிச்சு முடிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டியா அப்படின்னு
சொல்லி தானே உன்னை கூட்டு வந்தா.
போ போ அவ்வளோதான்.
கண்ணுலயே கண்ணுலயே பேசிக்குவீங்க.
கிளம்பிடுவா.
அப்புறம் எந்திரிச்சு ஓடிடுவா. சரி எந்திரிங்க தோட்டத்துக்கு போலாம். அப்படிதானே மீனா?
நான் என்ன சொல்லணும்?
ம்
ஆமான்னு சொல்லணுமா இல்லைன்னு சொல்லணுமா? சரி உன் மனசு இரு இரு, உன் மனசு கஷ்டப்படக்கூடாது.
உண்மைய பேசு.
ஆமாம் ஆமாம்.
பாய் போயிட்டு வாங்க. பாய் சாக்குக்கு.
காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அத்தை வந்து கோழி வந்து அறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கோழி மட்டும் அறுத்துருந்தாங்க. அதை க்ளீன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அத்தை வந்து நான் சமைச்சிக்கிறேன், சரி நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னனால நாங்கள் எல்லாருமே வந்து தோட்டத்துக்கு வந்துட்டோம். இவங்க எல்லாருமே காரில் வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து மணிக்கூட பைக்லேயும் சுதன் வந்து என்னோடய ஸ்கூட்டியை எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டான். நீங்கள் என்ன முன்னாடியே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். ரித்வின் வந்தோடனே பார்த்தீங்க அப்படின்னா மாமா வந்து தண்ணி எடுத்து விட்டுட்டு இருந்திருப்பார் போல், அதில் போய் வந்து குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் நனைச்சிட்டு வந்துட்டான். திருவிழா வந்து உண்மையாக செம்ம சூப்பராக வந்து போயிட்டுருக்குங்க. மணி போயிட்டு போட்டிருக்காரு பார்த்தீங்களா, இந்த டிஷர்ட் ஆக்சுவலாக வந்து இந்த திருவிழாக்காண்டி பசங்க எல்லாமே சேர்ந்து அடிச்சிருக்காங்க. மணியோட டிஷர்ட்டில் டி மணின்னு போட்டிருக்கோம். ரித்வினுக்கு வந்து சேம் அதே இதில் வந்து ரித்வின் அப்படின்னு சொல்லி டிஷர்ட் பிரிண்ட் ஆகிருக்கும். மேக்ஸிமம் மெம்பர்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து டிஷர்ட் வந்து அவங்களோட அந்த அந்த ஒரு டீம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு டீமில் இருக்க பசங்க எல்லாருமே இந்த மாதிரி எல்லோ கலர் டிஷர்ட்டில் நேம் வந்து பிரிண்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. தோட்டத்துக்கு போகலாம் போகலான்னு சொன்னதாங்க கோடு. பிள்ளைங்க எல்லாருமே வந்தோடனே வந்து இதே இடத்துல உட்காந்துக்கிட்டாங்க. தோட்டத்தில் வந்து மாங்காய் வந்து மேக்ஸிமம் வந்து பிடுங்கி நம்ம விற்றாச்சு. பாதி மாங்காய் மட்டும் பிடுங்கி வந்து நம்ம பழுக்க போடுறதுக்காக வந்து வைக்க போரில் வந்து அத்தை வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேயும் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மரத்துலேயும் வந்து பழுக்கிற ஸ்டேஜில் இருக்கிறதையும் வந்து பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க பிள்ளைங்க.
ரித்வின் வந்து நனைஞ்சிட்டு வந்தனால நான் ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணி விட்டேன். அதை வந்து கயலு, கண்மணி, மோனிகா எல்லாருமே வந்து ஷேம் ஷேம் பப்பி ஷேம் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க பாப்பா அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் சமாதானம் பண்ணிவிட்டு டவலை போட்டு வந்து கட்டி விட்டுட்டு இருந்தேன். கண்டிப்பாக நமக்கே வந்து மாங்காய் பார்த்தோன்னு ஆசையாக இருக்கும். ஸோ வந்து அதே மாதிரி பிள்ளைங்க அறுத்து தர சொல்லி அங்கேயே வந்து உப்பு மிளகா பொடி வச்சு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். மிளகாத்தூள் எதுவும் இல்லை, அதனால் உப்பு மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோம்.
வாடி நீ போடி.
இங்க வா ரித்வினே.
எங்க தாத்தா
ஊரில் கோயில் திருவிழா அப்படின்றனால வந்து வெனஸ்டே தேர்ஸ்டே வந்து ரெண்டு நாளும் வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அந்தந்த ஆர்டர்ஸ்க்கு வந்து சரி தேர்ஸ்டே அதுமா வந்து டிஸ்பேச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு கஸ்டமர் ஒரு கஸ்டமர் மொத்தம் ஆறு ஃபீடிங் வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க நியூ கஸ்டமர். எனக்கு உண்மையுமே ஹாப்பியாக இருந்துச்சு, நம்மளை நம்பி இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி. அவங்க இந்தியன் போஸ்ட்டில் போட சொன்னனால மணி கொண்டு போய் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் வந்து கொடுத்துட்டு வந்துட்டாரு. கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கோயில் திருவிழா அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அங்கே வந்து தேங்காய் வளப்பழம்லாம் அபிஷேகம் பண்ணுறக்கா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அந்த அன்னைக்கு வந்து பொண்ணு மாப்பிள்ளை மாதிரி வந்து வேஷம் போடுறவங்களும் இருக்காங்க. இது வந்து என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் சிவராஜ், உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவங்க வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி வந்து வேஷம் போட்டு சில பேர் வந்து கருப்புசாமி வேஷம் அந்த மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. அதெல்லாம் நாங்களும் பார்த்துட்டு கோயிலில் போய் தேங்காய் வாழைப்பழம்லாம் அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அடுத்து இன்னொரு கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாவிளக்கு பொங்கல் ரெண்டுமே வந்து எடுத்துகிட்டு போகணும். ஸோ வந்து அங்கேயும் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மாவிளக்கு பொங்கல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ வந்து மாவிளக்கு பொங்கல் எல்லாமே எடுத்துட்டு மொத்தம் ஊருமே வந்து அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு வரோம். அந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளோட ஊரோட முக்கில் இருக்குங்க, சின்னம்மன் கோயில் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து மாவிளக்கும் பொங்கலும் வந்து அந்த கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு மொத்த ஊரும் வந்து வந்தாச்சுங்க.
நாளைக்கு இந்த ட்ரெஸ் தான் கட்டணும்.
அப்படியே இதுலயும் விளையாடுமா மஞ்சள் தெரியுது. என்ன இந்த ட்ரெஸ் என்ன பெரிய
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே வந்து சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டு நானும் வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. அங்கே எல்லோரும் கும்மி ஆடிட்டு இருந்தாங்க.
கும்மியாட்டம் இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா டான்ஸ் மாதிரியே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானும் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இந்த என்ன பாட்டு ஆடுறாங்கன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அத்தையும் நின்று வந்து கும்மி பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, சாமி வந்துருச்சு. ஸோ வந்து கொஞ்ச நேரம் அத்தைக்கு வந்து திருநீர்லாம் கொடுத்து கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் திரும்பியும் வந்து சாமி வந்து கரகம் விடுறதுக்காக தூக்குவாங்க இல்லைங்க, அந்த டைமில் தம்பி பாப்பா ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டில் தூங்க வைக்கிறதுக்காக போயிட்டேன். குடத்துல ஒரு குடத்துல வந்து மஞ்சள் தூள் இதெல்லாம் தண்ணியில் எடுத்து வச்சுட்டு போயிருந்தேன். எங்கள் நாத்தனாங்க அதெல்லாம் கொண்டு போய் வந்து கம்பத்தில் ஊற்றிட்டு சாமியை வந்து கரகம் தூக்கிட்டாங்க. நாங்களும் வந்து சாமி கூடயே வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து சாமிக்கு பின்னாடியே வந்து போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாம் நனைஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்து திரும்பி ராஜாத்தி அவங்கெல்லாம் குளிச்சுட்டு எல்லோரும் நைட்டே வந்து கிளம்பிட்டாங்க. பண்டிகை அவங்க மட்டும் இருந்தாங்க. டீச்சர் அக்கா அவங்களும் வந்து நைட்டே வந்து கிளம்பிட்டாங்க. திரும்பியும் சாமி வந்து ஒரு எப்படி இருந்தாலும் கரகம் விட்டு முடிக்கிறதுக்கு ரெண்டு மணி ஆயிரும். கொஞ்ச நேரம் திரும்பி நம்மளும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ட்ரெஸ் மட்டும் மாற்றாமல் உட்காந்துட்டு இருந்தேன். இவங்களுக்கு மட்டும் சென்ட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்பியும் சாமி கூடயே வந்து நானும் சுதனும் வந்து போயிட்டோம். சாமி வந்து அலங்காரம் பண்ணி கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலும் நம்ம வீட்டுக்கிட்ட இங்கே வச்சு கெடா வெட்டுவாங்க. ரிட்டன் சாமி கரக விடையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அதே இடத்துல கெடா வெட்டுவாங்க. நம்ம கெடா வெட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணி நம்ம வந்து அப்படியே சாமியை அனுப்பி வைப்பாங்க. எடு நம்ம தீச்சட்டி எடுத்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வந்து ஒரு குளம் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த இடத்துல தான் சாமியை கொண்டு போய் கரகம் விடுவாங்க. கரகம்லாம் விட்டுட்டு நல்லா ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஃப்ரைடே மார்னிங் பெரு ஃப்ரைடேவும் பெருசாக வந்து விளாக் எடுக்கல. பாண்டியக்காங்களும் வந்து நெக்ஸ்ட் டே வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்றனால தான் நைட் வந்து இருந்துக்கிட்டாங்க. அவங்களும் காலையில் எழுந்திரிச்சி ஊருக்கு வந்து கிளம்பிட்டாங்க. கார்த்திகா பாப்பா அவளும் வந்து தூக்கிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அவங்களும் ஊருக்கு போயிட்டாங்க.
வண்டியில் போறியாக்கா அழகி?
ம் ம்
வண்டியிலையா? ஆ எந்திரிச்சு நின்று கீழே நிற்க வை, நிற்க வைடி, ஏ நிற்க வைடி, நிற்கிறாளான்னு பார்க்கலாம்.
புடி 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 புடி.
திரு பேக்கு ஒம்பது திங்கள் ஆகிப்படுத்துல, எட்டு திங்கள் எட்டு மடு பேக்கு. அப்படியே நின்று நின்று பிடிச்சி வச்சுன்னு நிற்பான்.
அதான் நின்று பிடிச்சி உட்கார உட்கார உட்காந்துக்க உட்காந்து காம சாத்திட்டு உட்காந்து கீழே பத்துக்கோ.
நீ ஏன் எதிர் பேக்கு?
ஐயா உட்காரதான் எங்களுக்கு சாத்தியம் இல்லை இப்போதைக்கு. நான் இப்போ சேலை மாற்றுக்கு மேலே கிளம்பி போகணும்ல. இப்போ அத்தை பாய்ஸ் பிடி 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 பிடி.
பால் பால் குடிக்கல, தலை சீவலை.
நான் கலர்.
பேக் டு ஃபார்ம் வந்தாச்சுங்க. இன்னைக்கு வந்து ஃப்ரைடே. ஸோ வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்னடா இன்னும் கோயில் கோயிலா அப்படின்ற மாதிரி நினைக்க வேணாம். இன்னைக்கு ஃப்ரைடே. ஸோ விளக்கெல்லாம் போய் போட வேண்டிய வேலை இருக்குது. விளக்கு போட்டு வந்துட்டு நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை பார்க்கலாம். என்ன மகிமா வேணும்?
தோடு.
இங்கே இங்கே வா.
அம்மா தோடு குட்டிது.
ஏன்
ஒன்று ஒன்று இருக்கு.
ஒரே ஒரு தோடு தான் இருக்கா? இங்க வா வைக்கலாம்.
ஒரே ஒரு தோடு.
வா பக்கத்தில் வா.
அம்மா
நான் கையை எடுத்தால் விழுந்துரும். ஐயோ அழகா இருக்கடி அழகி, வெக்கம் வந்துருச்சு.
இங்கே போட்டுமா?
தோடு வேணுமா? அடுத்த வருஷம் குத்திக்கலாம்.
ம்.
உண்மையே இந்த திருவிழா இந்த வருஷம் வந்து செம்ம சூப்பராக செம்ம வைபாக போச்சுங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாதை விட செம்ம சூப்பராக இருந்தோம். பட் வந்து என்ன ஒரே ஒரு வருத்தம், நான் அந்த வந்து கும்மியாட்டத்தில் இந்த வருஷம் எதுலேயுமே இல்லை அப்படின்றதான் எனக்கு லைட்டாக ஃபீல் ஆச்சு. மற்றபடி எல்லாமே செம்ம சூப்பராக போயிருந்துச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.